I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா தாக்கலானதனை ஒட்டி பல்வேறு விவாதங்கள் எல்லாம் எழுந்திருக்கிறது. இதில் குறிப்பாக இஸ்லாமியர்களை மையப்படுத்தி இஸ்லாமியர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் மத்திய அரசு இப்பொழுது கடுமையாக இந்த சட்டங்களை எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சட்டத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுறோம், வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறோம், பெண்களுக்கான உரிமையை கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா அந்த மேல் பூச்செல்லாம் பூசக்கூடிய வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பின்னாடி மிகப்பெரிய அளவில் பிரச்சனை கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்ற விமர்சனத்தை நீண்ட காலமாகவே வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மசோதா தாக்கலாகும் போதும், அது என்ஆர்சியாக இருந்தாலும் சரி, சிஏவாக இருந்தாலும் சரி, முத்தலாக்காக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க கிளப்பின ஹிஜாப் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா இப்போ வக்ஃபு திருத்த சட்ட மசோதான்னு சொல்லி எல்லா பிரச்சனைகளுமே வெறும் ஒரு ச குறிப்பிட்ட சமூக மக்களை, ஒரு குறிப்பிட்ட மத மதத்தை சார்ந்த மக்களை மட்டுமே ஏன் குறி வச்சு நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாகவே வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, நம்ம இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவில் இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னங்கிறத தான் சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இதை சொல்வதாக இருந்தால் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நாங்கள் ஒன்றும் சும்மாலாம் கொண்டு வரல. கூட்டுக்குழு இருந்தாங்க, இருபத்தஞ்சு மாநிலத்தினுடைய முதல்வர் அரசுகள் இருந்தாங்க, அதே போல் வந்து யூனியன் பிரதேச அரசுகள்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே நாங்கள் என்ன செஞ்சோம், விரிவான விசாரணை நடத்தி ஆலோசனையை பெற்று பலவித கட்டங்களுக்கு பிறகு தான் இந்த மசோதா நாங்கள் வந்து தாக்கல் செஞ்சோன்னு சொல்லி மத்திய சிறுபான்மை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டதோடு என்ன சொன்னார் அப்படின்னா, நான்கு புள்ளி ஒன்பது லட்சமாக இருந்த வக்ஃபு சொத்துக்களின் எண்ணிக்கை தற்போது எட்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சமாக உயர்ந்து விட்டது உயர்ந்து விட்டதுன்னு சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டு அடுத்தவர் எங்கே போறார் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த இரண்டாயிரத்தி பதிமூணு திருத்தத்தை மையமாக வச்சு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தான் அப்போ இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னா, அவர் சொல்றாரு, கிரண் ரிஜிஜு சொல்றாரு, வக்ஃபு சட்டத்தில் சில திருத்தங்களை செய்தது அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. அதன்படி டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான நூற்றி இருபத்தி மூன்று கட்டடங்கள் மீதான உரிமையை அரசு விலக்கி கொண்டது, அவை வக்ஃபு வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இப்படியே அவங்கள விட்டு ஒருவேளை பாஜக வராமல் அந்த ஐக்கிய முற்போக்கு அந்த காங்கிரஸ் ஆட்சியவே நம்ம கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே இதை விட பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்கும். பார்லிமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க, இல்லை சட்டசபையை கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. நாங்கள் தான் வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி நாங்கள் நல்லது செய்ய போகிறோம்னு சொல்லக்கூடியவர்களுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். சரியா? அடுத்ததாக இவங்க குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் இந்த சட்டத்தில் திருத்தத்தில் கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்துக்கும் அதிகமான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றத மாதிரி தொடர்ச்சியாக சட்டப்பேரவையிலலாம் பேராசிரியர் ஜவாஹர்லால் உட்பட பலரும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் இப்படின்னு பலரும் வந்து குறிப்பிட்டாங்க. தமிழக சட்டசபை பொறுத்த அளவுக்கு இதற்கு எதிராக, அதாவது வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானமே போடப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பாஜகவை தவிர்த்து எல்லா கட்சிகளுக்குமே அது ஆதரவும் கொடுத்துருக்குறாங்க. அதில் இன்னும் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேர்லையும் ஆன்லைன்லையும் தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மனுக்கள் பெறப்பட்டுச்சு. மறை அதாவது நே நேராகவும் கொடுத்தாங்க, அதே போல் ஆன்லைன்லையும் நாங்கள் வந்து கருத்து கேட்டோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதையே பார்லிமெண்ட்டில் மறுத்துருக்குறாங்க. நீங்கள் பண்ணது அத்தனையுமே பொய்யான பிரச்சாரம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக இதற்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்குமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து பல வழக்குகள் இந்த வக்ஃபு திருத்த சட்டமாக ச சம்மந்தமாகவே பல வழக்குகள் வந்து நிலுவையிலும் இருக்குது. இதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டு அடுத்ததாக எங்கே வராரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணு திருத்தத்தின் மூலமாக அந்த கட்டடம் இது பண்ணாங்க இல்லையா, இதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பண்ண திருத்தங்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு திருத்தங்கள் டைமில் கூட இஸ்லாமியர்கள் எங்கேயுமே எதிர்க்கலை. இப்போ எதிர்க்கிற மாதிரி இஸ்லாமியர்கள் எதிர்க்கலை, எதிர்கட்சிகள் எதிர்க்கலை, யாருமே எதிர்க்கலை. ஆனால் இப்போ ஏன் எதிர்க்கிறாங்கன்ற பிரச்சனை வரும்போது, எதிர்க்கிறாங்கன்ற கேள்வி வரும்பொழுது தான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்களை எல்லாம் ஒன்று ஒன்றா அவிழ்க்கிறார்கள் எதிர்கட்சியினர். இதில் குறிப்பாக ஒவ்வொரு இப்போ சன்னி பிரிவை சார்ந்தவர்களுக்கு ஒரு waqf board இருப்பாங்க, அதே போல் ஷியா பிரிவுக்கு ஒரு waqf board இருப்பாங்க. இதையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஒன்றா இணைச்சி ஒரே போர்டாக கொண்டு வந்து இவங்க ஷியா, சன்னி, அதே போல் போரா இப்படி பலருக்கும் வந்து ஒரே ஒரே குடையின் கீழே வரக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறதா பெருமையாக சொல்கிறாங்க. கொள்கை அடிப்படையில் பலருக்கும் பல விதமான கருத்து முரண்பாடுகள் இருக்கு இருக்குங்கிறதுனால தான் தனித்தனியாகவே செயல்பட்டு இருக்கு இவ்வளோ காலமாக. இப்போ நீங்கள் திடீர்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் இதில் பொருந்துமா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் அவங்களுக்கு பொருந்துமா, போராக்கள் இருக்கக்கூடிய சட்டம் இதில் பொருந்துமான்ற மாதிரி பல குழப்பங்கள் வரும். இந்த குழப்பங்களை எப்படி தவிர்க்க போகிறாங்கன்றது நமக்கு தெரியலை. இதில் குறிப்பாக அமித்ஷா பேசும்போது தான் நமக்கு ரொம்ப பயங்கரமாகவே இருந்தது. நாங்கள் சிறுபான்மையருக்கு எதிராக செயல்பட மாட்டோம்னு சொல்லிட்டு பேசின அத்தனையுமே சிறுபான்மை மக்களை மையமாகவும் அவர்களுடைய அந்த வக்ஃபுன்ற ஒரு அந்த அந்த போர்டையே காலி பண்ணக்கூடிய விதமாக தான் பேசிட்டு இருக்காரு, ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் அவருடைய பேச்சு இருந்துச்சு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்றவர்களுடைய நிலங்களை பறிப்பது வக்ஃபோட வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன் இதை மாதிரி சொல்லணுன்ற கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? அப்படி என்ன நிலத்தை பறிச்சாங்கன்னா, திருச்செந்தூரில் நடந்த ஒரு பிரச்சனை, அதே போல் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு சில பிரச்சனைகளை வச்சு, அதாவது இப்போ நான் ஒரு நிலம் வச்சுருக்கேன்னா இந்த நிலத்தை நான் போய் விற்கலான்னு போகும்பொழுது உடனே கிளியரன்ஸில் என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து வக்ஃபோட நிலமாச்சு, நீங்கள் எப்படி விற்பீங்கன்னு சொல்லி அதை அப்படி நிறுத்துறாங்க. என்னடா இது ஏன் நிலத்தை போய் வக்ஃபு நிலம்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி வக்ஃபு போர்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு நான் நாமாவை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் இது இல்லை, இது வக்ஃபு சம்மந்தமான இடம் இல்லைன்னு நீங்கள் சொல்லி ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கு இது விற்க முடியுன்ற மாதிரி அங்கே பத்திரப்பதிவுத்துறையை சொல்கிறாங்க. ஏன் சொந்த நிலத்தை நான் ஏன்டா அவங்களுக்கு விற்கணுன்ற மாதிரி இவங்களுக்குள்ள சில கருத்து முதல் இதுக்கு வக்ஃபு போர்டும் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை அது வக்ஃபோடைய அந்த எல்லைக்குள் உட்பட்ட பகுதியாக இல்லை, நிலம் இல்லைன்னா அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஒரு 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 லேண்டை ஒருத்தர் வாங்குறாரு, அவர் ஒருத்தர்கிட்ட கைமாத்துறாரு, அவர் இன்னொருத்தர் கைமாத்துறாரு. இப்படி கைமாற்றும் பொழுது தான் வாங்கின லேண்டு வக்ஃபோட லேண்டாக இருக்குன்ற பட்சத்தில் அப்போ தான் பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சிக்கல் வருமே தவிர மற்ற எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி ரொம்ப சுமூகமாக அந்த பிரச்சனை முடிக்கப்பட்டு விட்டது. அதற்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த சிஸ்டத்தையே மாற்றணுங்கிற மாதிரி இறங்கி வேலை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு போட்ட குண்டு என்ன அப்படின்னா, கோயில்கள், அரசு நிலங்கள், கிராமங்கள் பல இடங்களில் வக்ஃபுகளாக மாற்றப்பட்டுடுச்சுன்ற மாதிரிலாம் சொல்றாரு. உண்மையிலேயே அப்படி மாற்ற முடியுமான்னு கேட்டால் வக்ஃபுனுடைய வக்ஃபு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு டேர்மை பொறுத்த அளவுக்கு யார் த இப்போ நான் ஒரு நிலம் வச்சிருக்கேன், நான் ஒரு ஆயிரம் ஏக்கரில் ஒரு நிலம் வச்சிருக்கேன்னா நான் ஒரு ஐநூறு ஏக்கர் வக்ஃபுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா காலங்காலமாக அந்த நிலம் என்கிட்ட இருந்த நிலமாக இருக்கணும். அது அரசர்களாக இருந்தாலும் சரி, இல்லை செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்னுடைய நிலமாக இருந்தால் தான் நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் நான் வக்ஃபுக்கு கொடுப்பேன். இது வந்து நீங்கள் நாங்கள் இறைவனுடைய பாதையில் கொடுத்துறோம்னு சொல்லி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு பேர் தான் வக்ஃபு. இப்படி கோயில்களை அபகரிக்கிறது இதெல்லாம் வக்ஃபுலேயே வராது. ஏன்னா ப்ராப்பராக வக்ஃபுக்குன்னு கொடுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அது கெசட்டில் வந்துடும். கெசட்டில் வந்துருச்சுன்னா அதனுடைய லே அவுட் எல்லாமே பதிவு செய்யப்பட்டுரும். இப்படி இவர் சொன்ன மாதிரி இப்போ வருமானதெல்லாம் தெரியல. இந்த இடத்துலையும் ரொம்ப விஷத்தனம் விஷமத்தனமான ஒரு வேலையை பார்த்துருக்கிறாரு அமித்ஷா. அதே போல் waqf bill வந்து திருடுவதற்கான ஒரு இது கிடையாது, இது வந்து திருட்டை வந்து நிறுத்தக்கூடிய பில்லுன்னு. அப்படி இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒருத்தனை வந்து நம்ம வில்லனா சித்தரிக்கணும் அப்படின்னா எடுத்த வேகத்திலே அவன் செஞ்ச நல்லதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்ல கெட்டதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டேன். அவன் வந்து எவ்வளோ நல்லது செஞ்சான் தெரியுமா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டான் அப்படின்னு சொல்லும்போது தான் இன்னும் இவ்வளோ கொடூரமான ஆளாங்கிற மாதிரி அப்படி ஒரு தோற்றம் வரும் இல்லையா? அந்த மாதிரி வேலையை தான் வக்ஃபை புகழ்ந்துக்கிட்டே பின்னாடி வந்து வக்ஃபை காலி பண்ணக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதே போல் கடைசியாக அவர் சொன்னது என்னென்னா, சட்டத்தை ஏற்றுக்க மாட்டோன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா பார்லிமெண்ட்டில் ம மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முடிவை யாரும் அதெல்லாம் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் ஒரு அதிகார துணியில் அவர் வந்து பேசினார். அது வந்து மிகப்பெரிய அளவுலையும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்லிமெண்ட்டில் போய் பேசினாலும் சரி, நீங்கள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரதமராகவே இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே தவிர நீங்கள் வந்து ம நீங்கள் உங்களுக்கு எல்லா அதிகாரமும் உங்களுக்கு கிடையாதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். மக்களாட்சிக்கு முன் இது வந்து மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கு, மன்னராட்சி கிடையாது. அதனால் நீங்கள் வைக்கிறதா சட்டங்கிறதுலாம் இங்கே கிடையாது. இதை எடுத்து மேல்முறையீடும் செய்யப்படலாம். மக்கள் எதிர்க்கிறாங்கன்னா கடந்த காலத்தில் பல போராட்டங்கள் மூலமாக பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள்லாம் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து தவிர்க்கப்படணுன்ற மாதிரியும் அமித்ஷா ஒரு பக்கம் இதில் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டார். சுருக்கமாக ஒரு நாலஞ்சு மட்டும் நான் இதில் சொல்லியிருக்கேன். அதே போல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த இரண்டு திருத்தங்களையுமே ஒட்டுமொத்தமாக இந்த வக்ஃபு இப்போ புதிய சட்ட திருத்தத்தில் தூக்கிட்டாங்கன்ற மாதிரி ஆர்எஸ்ஆ குற்றம் சாட்டு வைக்கிறார். அதே போல் அதே போல் அகிலேஷ் யாதவ் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். இப்போ சமீபத்தில் நடந்த மகா கும்பமேளால பல கிட்ட நூற்றுக்கணக்கான இந்துக்கள் இறந்து போனாங்க, அதையெல்லாம் மறைக்கக்கூடிய விதமாக தான் இந்த வக்ஃபு பில்லை கொண்டு வந்து மொத்தமாக ஒட்டுமொத்தமாக அப்படியே சப்ஜெக்ட் திசை மாத்துறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அதே போல் சிறுபான்மையரை பாதுகாப்பதாக கூறும் கட்சி, அதாவது பாஜக சொல்கிறாங்க சிறுபான்மையரை பாதுகாக்கத்தான் இந்த இதெல்லாம் சொல்லும் பொழுது, இந்த பாதுகாக்கக்கூடிய இதே பாஜகவில் ஒரு எம்பி கூட சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர் இல்லையே ஏங்கிற கேள்வியும் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் எந்த லட்சணத்தில் சிறுபான்மையரை நீங்கள் பாதுகாப்பீங்கன்ற கேள்வியும் வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. அதே போல் இவங்க உண்மையிலேயே சிறுபான்மையரை பாதுகாக்கிறாங்க அப்படின்னா சமீபத்தில் இந்த ரமலானுடைய பண்டிகை வந்த டைமில் யூபியில் ரம்ஜான் கொண்டாடுவது அந்த தொழுகை செய்யறதுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. சில இடங்களில் ட்ரோனை வச்சு மாடியில் தொழுகிறாங்களான்ற பார்க்கக்கூடிய வீடியோலாம் செய்தி ஊடகங்களை சேட்டலைட் மீடியாஸ்லேயே போட்டாங்க. எந்த லட்சணத்தில் இவங்க சிறுபான்மைக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாகவும் இந்த இந்த சம்பவம்லாம் இருக்குது. அதே போல் வக்ஃபு சொத்துக்களை கூடி சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய முயற்சியாகத்தான் இது இருக்குன்ற மாதிரியும் ஆராசா குற்றம் சாட்டு வைக்கிறாரு. இதில் அவர் குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான ஒரு முகாந்திரம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு பிர பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த பிர பிரமாண பத்திரத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, தொண்ணூறு சதவீத நிலப்பரப்புகள் கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க. அந்த நிலத்தினுடைய பரப்பு எல்லாமே கணக்கெடுப்பு எடுத்து சமர்ப்பிக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டது. அப்புறம் எதுக்கு இதில் எங்கே சிக்கல் வருதுன்னா, வக்ஃபுடு வக்ஃபுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, இது வந்து வக்ஃபு இடம் இல்லை, இது அரசோட சொத்துன்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே வந்து ஒருத்தர் கலெக்டர் தலையிட்டு, கலெக்டர் தான் இப்போ அவங்க நியமிச்சு நியமிச்சிருக்காங்க, அந்த கலெக்டர் தலையிட்டு அது எது சரியோன்ற மாதிரி செய்யலாங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆல்ரெடி தொண்ணூறு சதவீத நிலங்கள் வந்து வக்ஃபுக்கு சொந்தமானதும் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக நீதிமன்றத்திலே பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அது எப்படி அரசு சொத்தாக மாறும் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாரு ஆராசா. இதற்கு என்ன மாதிரி பதிலும் இது வரைக்கும் எந்த பதிலும் வரலை. ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் இஸ்லாமியர் அல்லாத நான்கு பேர் அல்ல இரண்டு பெண்கள் அவங்கள உள்ளே கொண்டு வரலாம், இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பெண்கள் மாநிலத்தில் மாநிலத்தினுடைய வக்ஃபு வாரியத்தில் ரெண்டு பேரை கொண்டு வரலான்ற மாதிரியும் ஷரத் போட்டது தான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை உண்டாக்கிறது. பொதுவாக ஒரு சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சோடைய நிர்வாகத்தில் ஒரு இந்துவையோ இஸ்லாமியரையோ கொண்டு வர்றது எந்த அளவுக்கு தவறோ, அதே போல் இந்துக்களுடைய கோயில்களில் ஒரு இஸ்லாமியரையோ கிறிஸ்தவரையோ கொண்டு வருவது எந்த அளவுக்கு தவறோ அதே அளவு த தவறு தான் இதுவுன்ற மாதிரியும் குறிப்பிடப்படுகிறது. இதில் அப்படி நீங்கள் கொண்டு வரது மூலமாக என்ன சாதிக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் புரியல. ஏன்னா இப்போ அறநிலைத்துறை இருக்குது அப்படின்னா அந்த அறநிலைத்துறையின் கீழே இயங்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த அறநிலை இந்து சட்டங்கள்லாம் என்ன சொல்லுதுன்றது அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும், அவங்களுக்கு தான் தெரியும். அப்படி அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது வக்ஃபு நிர்ணயிக்கக்கூடியவர்களுக்கு வக்ஃபை அந்த கட்டுப்பாடு கீழே வச்சிருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இது எப்படி செயல்படுத்தணும், என்ன மாதிரி செயல்படுத்தணும். சம்மந்தமே இல்லாமல் பிற மதத்தை சார்ந்து உள்ளே கொண்டு வந்தால் அது எவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், இது ஏன் தேவையில்லாமல் செய்கிறாங்கன்ற ஒரு கேள்வியும் வைக்கப்படுகிறது. கூடுதலாக அரசு முடிவெடுக்கும், ஏதாவது ஒரு அரசுக்கும் இப்போ வக்ஃபுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னா அதில் வந்து நீதிபதியாக செயல்படக்கூடியவர் கலெக்டர் தான். கலெக்டர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதாங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இதுதான் மிகப்பெரிய சிக்கலையே கொண்டு வரும். எந்த மாநிலத்திலும் எந்த மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய கலெக்டராக இருந்தாலும் எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் அவர் யாருக்கு விசுவாசமாக இருப்பாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நார்மலாக நம்ம நம்ம ஊர்லேயே ஒரு பிரச்சனை அப்படின்னா போலீஸுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைனா காவல்துறையை க பாதுகாப்பதில் தான் பெருவாரியான அரசு அதிகாரி இல்லை, அரசனுடைய சிஸ்டமே அப்படி தான், தங்களை பாதுகாப்பதில் தான் முழு கவனத்தை செலுத்துவாங்க. அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே. அப்படி பார்க்கும்பொழுது ஒருவேளை கலெக்டர் கலெக்டர் கையில் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொடுக்கும் பட்சத்தில் உண்மையானவே ஒரு வக்ஃபு நிலம் அது அரசுக்கு சொந்தமான நிலம் சொல்லி அவர் சொல்லிட்டாருன்னா அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க, சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இல்லை அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், இல்லை இந்த மதரசாக்கள், இல்லை அங்கே செயல்படக்கூடிய இன்ன பிற கட்டடங்கள் எல்லாமே வந்து அரசுக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நகராதா, இது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்காதான்னு சொல்லி பல பிரச்சனைகள் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. சரி, இறுதியாக இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு அப்படிங்கிற ஒரு நிலம் நிலத்தை பொறுத்த அளவுக்கு இந்தியாவுடைய நிலப்பரப்பில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம், ரயில்வேஸுக்கு அடுத்ததாக வக்ஃபு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மிகப்பெரிய நிலப்பரப்பு, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான மதிப்புடைய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பை சரியான முறையில் இஸ்லாமியர்கள் எந்தவித ஊழல் பிரச்சனைகளும் இல்லாமல், ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லாமல், நில அபகரிப்புகள் இல்லாமல் செயல் சரியான முறையில் செயல்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அதையெல்லாம் காரணமாக காட்டி இன்றைக்கி இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னா, யார் வக்ஃபை சரியான முறையில் செயல்படுத்தணுமோ வழி நடத்தணுமோ, அவருக்கு அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை கொண்டு வரதா இருக்கட்டும், அதே போல் இங்கிருந்து ஒருத்தர் வந்து உள்ளே இருக்கிற வக்ஃபு போர்டு இருக்கிறவங்களே வந்து பல நிலங்களை வந்து சைடில் பேரம் பேசக்கூடிய விஷயமெல்லாம் சமீபத்தில் நடந்துச்சு. இப்படிப்பட்ட பிரச்சனைகளால தான் தேவையில்லாத ஒரு சட்டத்தை உள்ள நுழை நுழைக்க வேண்டிய தேவையை நீங்களே உருவாக்கியிருக்கீங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பல தரப்புல வைக்கப்படுகிறது. இது இஸ்லாமியர்கள் இந்த வக்ஃபை நிர்ணயிக்கக்கூடியவர்கள் செய்த தவறு தான் மிகப்பெரிய காரணங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இதற்கு பின்னால மத்திய அரசினுடைய இந்த அரசியல் விளையாட்டெல்லாமும் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.